மத்திய உள்துறை அமைச்சர் திரு amithsha அவர்கள் மதுரையில் நடைபெற்ற மாநில மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக மதுரை வந்தார். கூட்டத்தில் கலந்து கொள்வதற்கு முன்பாக மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்தார். மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு செல்லும் வழியில் தொண்டர்கள் அவரை கையசைத்து வரவேற்பு அளித்தார்கள். அது மட்டுமல்ல, மதுரை ஆதீனம் அவர்கள் amithsha அவர்களுக்கு மரியாதை செலுத்தி பொன்னாடை அணிவித்து பிரசாதம் வழங்கினார். அதனை ஏற்றுக்கொண்ட உள்துறை அமைச்சர் அவர்கள் நேராக மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்தார். அதனைத் தொடர்ந்து அவர் நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்று சிறப்புரை ஆற்றினார். அப்பொழுது மேடையில் வீற்றிருக்கின்ற ஒவ்வொரு தலைவரின் பெயரையும் உச்சரித்தார். அப்பொழுது annamalai என்ற பெயரை உச்சரித்தவுடன் தொண்டர்கள் மிகுந்த உற்சாகத்தோடு விசிலடித்து கரகோஷங்களை எழுப்பி சுமார் 2 நிமிடம் அளவிற்கு கரகோஷத்தை எழுப்பி தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்கள். இதனை உற்று கவனித்த amithsha அவர்கள் ஒரு கணம் பேசாமல் தொண்டர்களுடைய கரகோஷத்தை உற்று கவனித்து கொண்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து முக்கிய நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அந்த ஆலோசனை கூட்டத்தில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு வருகின்ற சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் பொழுது அதிகப்படியான தொகுதிகளை பெற்று வாங்க வேண்டும் என்றும், கடந்த பாராளுமன்ற தேர்தலில் எந்தெந்த தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சிக்கு அதிக வாக்குகள் கிடைத்ததோ அந்த தொகுதியில் முக்கிய கவனம் செலுத்த வேண்டும் என்று amithsha அவர்கள் தொண்டர்களுக்கு உத்தரவிட்டார்.